சென்னைவால் இறைமக்க சங்கம் பதினைந்தாம் ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற கொண்டிருக்கின்றது இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை வார்த்தைகளும் தெரிவித்துக் கொள்கின்றேன் சங்கம் என்பது நம்முடைய ஒரு அமைப்பு இந்த அமைப்பை அமைப்பை நாம் நம் உடம்பில் ஒரு அமைப்பாக நாம் பார்க்க வேண்டும் அப்பொழுதுதான் இந்த சங்கத்தை நாம் மிக சிறப்பாக வளர்த்தெடுக்க முடியும் நாம் தனிப்பட்ட ஒருவராக இருந்து எதையும் நாம் செய்ய இயலாது சங்கம் என்ற ஒரு அமைப்பை வைத்துதான் பல அரிய பெரிய செயல்களை நாம் செய்ய முடியும் அப்படிதான் இந்த சங்கம் தொடங்கி பதினைந்து ஆண்டுகளாவது இந்த பதினைந்து ஆண்டுகள்ல சமப்பந்தி விருந்து நம்முடைய மே மாதம் நடக்கின்ற விண்ணப்பி திருவிழாவிற்கு பதினைந்து ஆண்டுகளாக ஒரு நாள் காலையிலிருந்து மாலை வரை உணவளித்துக் கொண்டிருக்கின்றோம் வரும் திருவிழாவுக்கு வரும் வருபவர்களுக்கு இது சங்கத்தில் உள்ள நிர்வாகிகள் அனைவரும் ஒவ்வொருவரிடமும் பணம் வசூல் பண்ணி அதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றனர் அது மட்டும் இல்லாமல் மிக்கல் திருவிழாவிற்கும் இப்பொழுது ஒரு பத்து ஆண்டுகளாக சமபந்தி விருந்து ஏற்பாடு செய்து உணவளித்துக் கொண்டிருக்கின்றோம் மேலும் இப்போது இந்த சங்கத்தில் வந்து இந்த உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கலாம் என்று ஒரு வருடமாக முடிவெடுத்தோம் அதில் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் போட்டோம் பண்ணோம் ஆனா வந்து எண்பது பேர் தான் அதில் அந்த உறுப்பினர் அடையாள அட்டை வந்து பெற்றுருக்குறாங்க இன்னும் வந்து எண்பது பேர் வாங்கலை அவங்க எல்லாருமே வந்து உறுப்பினர் அடையாள அட்டைக்கு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்று கொடுக்கணும் அதை இந்த மாதம் எல்லோரும் கொடுக்கறதுக்கு பாருங்கள் அதை நாங்கள் அடுத்த மாதம் நாங்கள் அதை உறுப்பினர் கார்டு போட்டு கொடுக்குறோம் ரெண்டாவது இந்த இப்போ இப்போ வாங்குகிற அந்த உறுப்பினர் கார்டு அடுத்த அடுத்த வருஷம் கால்ரை கொடுக்கும் பொழுது

அவங்கள எல்லாத்தையும் நாங்கள் இந்த பிஜேபி குரூப்பில் சேர்க்குறோம் எதுக்காக இந்த குரூப் அப்படின்னாக்கா நம்ம இதில் எந்த நிகழ்வு நடந்தாலும் அதை நல்லதோ ஏதோ ஒரு இதுவோ அதை தெரிவிக்கணுன்றதுக்காக தான் அதை எல்லோரும் பார்க்கணும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அதை நாங்கள் அதை எல்லாத்தையும் சேர்க்கணும்னு நினைக்கிறோம் நிறைய பேர் வந்து கொஞ்சம் தானே எதுக்கு அப்படின்றதுலாம் நினைக்கிறாங்க இது வந்து நம்முடைய சங்கத்தின் இது எல்லாரும் ஒன்றுபட்டு தான் இதை செய்யணும் ரெண்டாவது இப்போ அந்த காலண்டர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வீட்டுக்கு வந்து கொண்டு போய் கொடுக்க முடியல எதுக்காக அப்படின்னாக்கா எல்லாருக்குமே வந்து நமக்கு தெரியும் எல்லாருமே வந்து மளிகை கடை வச்சிருக்கிறாங்க எல்லோரும் கஷ்டப்படுறாங்க இப்போ சங்கத்தில் ஒரு பொறுப்பாளர்கள் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தொம்பது பேர் இருக்கிறாங்க அந்த இருபத்தொம்பது பேராலேயும் எல்லோரும் வெளியே வர முடியாது ஒரு பத்து இருபது பேர் தான் எதுக்குமே வந்து செயல்படுறாங்க இவங்க எல்லார் வீட்டுக்கும் நம்மளால் போக முடியாது அதனால தான் வந்து முக்கிய பொறுப்பாளர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிற இடத்துங்களில் போயிட்டு இந்த மாதிரி காண்டரை கொடுத்துருங்க காசு வாங்கிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட பில் போட்டு கொடுத்துட்றாங்க அதை வந்து நாங்கள் ஒவ்வொருத்தரும் செய்கிறோம் இதை வந்து என்னென்னா உறுப்பினர்கள் வந்து தவிரன்னு நினைக்கிறாங்க எங்கள் வீட்டாண்ட வந்து கொடுக்க முடியாதா நாங்கள் என்ன அவ்வளோ இதுவான அப்படின்னு நினைக்கிறாங்க அதுதான் தவறு இப்போ உறுப்பினர்களுக்கு தான் இப்போ இப்போ பொறுப்பாளருக்குலாம் என்ன வேலை இருக்குது இப்போ மற்ற நாளில் வேலையே கிடையாது இந்த வேலையாவது அவங்க செய்யணும்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து இந்த வேலையை கொடுக்குறாங்க நாங்கள் அதை செய்கிறோம் ரெண்டாவது இப்போ இந்த அசனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வருஷமும் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து சொல்கிறாங்க அது சொல்கிறத நான் என்ன சொல்றேன்னாக்கா அவங்க வந்து முன் வந்து இதில் எடுத்து செய்யணும்னு சொல்கிறேன் நான் இப்போ எல்லாருமே வந்து இதில் வந்து யார தலைவரோ செயலாளரோ இவங்க தான் பெரிய ஆள் இவங்க வந்து சிறிய ஆள் அப்படின்லாம் நம்மகிட்ட கிடையாது எல்லாருமே தான் இதில் அமைப்பில் வந்து யாருமே இதில் பாகுபாடெல்லாம் கிடையாது யார் வேணாலும் வந்து இதில் வந்து நம்ம ஊருக்காரங்க நம்மளுடைய சங்க உறுப்பினர்கள் எடுத்து செய்யலாம் அவங்கெல்லாம் வந்து நான் செய்கிறேன்ப்பா இந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொல்லி அடுத்த வருஷம் கூட முன்னே வந்து செய்யுங்க எப்படி செஞ்சால் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும் இப்போ இதில் வந்து நம்ம வந்து வெளிய இடத்துல கிடையாது நம்ம இடத்துல இப்போ வெளியே சென்னையிலலாம் நம்ம பல இடத்துல இருப்போம் அதில் வந்து போட்டிகள் இருக்கும் பொறாமைகள் இருக்கும் இது அப்படி கிடையாது இது நம்ம ஊர் வளர்ச்சி நம்மளுடைய ஊர் சங்கம் எது செஞ்சாலும் நம்மளது தான் அப்படின்ற அந்த உணர்வோடு நான் செய்கிறப்பா இந்த மாதிரி செஞ்சால் இருக்கும் இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஊக்கமாக வாங்க இப்போ எது பார்த்தீங்கன்னாக்கா நானே வந்து பார்த்துட்டு இருக்கேன் இப்போ ஒரு மூணு நாளாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து பதினஞ்சு இருபது பேர் தான் வந்து இந்த சங்கத்துக்காக ரெண்டு நாளாக கண் முடிச்சு வேலை செஞ்சுருக்கிறாங்க இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய இது பண்ணியிருக்கிறாங்க இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா எல்லாருக்குமே அந்த பொறுப்பு அந்த உணர்வுன்றது வரணும் இப்போ பாகுபாடெல்லாம் பார்க்க வேண்டாம் பொறுப்புன்றது வந்து இதெல்லாம் வந்து சும்மாதான் தலைவர் செயலாளர் பொருளாளர் இதெல்லாம் வந்து சும்மா தான் இது வந்து ஊர் சங்கம் இது வந்து ஒரு ரத்த ஓட்டம் உள்ளது ரத்தம் சம்மந்தப்பட்டது யாருமே அண்ணன் மச்சான் மாமா அப்படி தான் அதனால் வந்து இதில் யாருமே பாகுபாடெல்லாம் பார்க்காதீங்க எல்லோரும் நம்ம வந்து நம்ம எடுத்து செய்யணுன்றது முன்னுவாங்க அவங்களுக்கு தகுந்த இது இங்க இருக்கு எல்லாத்துக்குமே இருக்கு ரெண்டாவது இப்ப பாத்தீங்கன்னா சங்கத்தில் வந்து தோட்டத்துல தோட்டத்தில் வைத்தங்கள் அனைத்துக்குமே சென்னைவாழ் இறைமக்கள் சங்கத்தில் வாங்கி அவங்களுடைய ஒவ்வொரு நிர்வாகிகிட்டையும் வாங்கி பணம் கொடுத்துருக்காங்க சென்னைவாழ் இறைமக்கள் இருந்து ஒரு முழு தொகையை கொடுத்து ஒரு ஸ்தலத்தை வச்சிருக்கிறாங்க ரெண்டாவது இப்ப இந்த அசனம் கூட பார்த்தீங்கன்னாக்கா காசு வசூல் பண்றதுக்கு ஒவ்வொரு நிர்வாகிகிட்டையும் சொன்னாங்க அதை நாங்கள்லாம் கேட்டோம் சில பேர் வருத்தப்படுறாங்க அது என்னன்னாக்கா எங்கள் வீட்டுக்கு வர மாட்டீங்களா எங்கள் வீட்டுக்கு இது பண்ண மாட்டீங்களா அப்படின்லாம் நினைக்கிறாங்க அது அப்படிலாம் நினைக்காதீங்க அவங்க எல்லாேருமே நமக்கு ஒன்று தான் என் வீட்டுக்கு வந்துட்டாக்க நான் பெரிய ஆள் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டா நீங்கள் ஆள் அப்படிலாம் கிடையாது இது வந்து எல்லா பொறுப்பாளர்களுக்கும் பொறுப்பான வேலைகளை தான் எண்ணம் இவங்க எல்லாருமே வந்து காஞ்சிபுரத்தில் ஒருத்தர் இருக்கிறாங்க திருமலைத்தூரில் ஒருத்தர் இருக்கிறாங்க திருவள்ளில் ஒருத்தர் இருக்கிறாங்க ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தர் இருக்கிறாங்க அவங்க வீட்டுக்கெல்லாம் போனீங்கனாக்கா ஒவ்வொரு நாள் பத்தாது அவங்க கார் பிடிச்சி போகிறாங்க அவங்களும் செலவு பண்ணி போகிறாங்க ஒவ்வொரு பொறுப்பாளர்கள் அந்த ஏரியாவில் இருக்கிற முக்கிய பொறுப்பாளர்களை பார்த்து அவங்ககிட்ட இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க அதை நாங்கள் செய்கிறோம் அதை நீங்களும் ஒத்துழைப்பு கொடுத்தாதான் முடியும் அதனால எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க இந்த சங்கம் அடுத்த முறை இப்போ லைட் லைட்டாக சின்ன சின்ன எது இருந்தாலும் பேசி அன்பாக தீர்த்துக்கொள்ளலாம் அவ்வளவுதான் இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது அடுத்த முறை நீங்களே வந்து இது மாதிரி பண்ணலாம்ப்பா நான் செய்யறம் சொல்ற அளவுக்கு எல்லாரும் வரணும்ன்றது எங்களுடைய ஆசை பதினைஞ்சாவது ஆண்டு விழாவிற்கு தங்க வந்திருக்கும் மெண்டா தலைப்புற இளமக்கள் சங்க உறுப்பினர்கள் நிர்வாகிகள் ஊர் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் அனைவருக்கும் நன்றி வணக்கம் ஒரு ஒரு கொடுத்த சங்க பொறுப்பாளர் பொறுப்பாள அவர்களுக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம் அவருக்கு ஒரு உச்ச கைச்சாத்திற்கு சங்க பொறுப்பாளர் அவர்களுக்கு சங்க தலைவர் பொன்னாடு குவர்த்து கௌரவிப்பார்கள் அடுத்தபடியா